ஹலோ மக்களே, welcome to கற்றது சமையல். நல்லா சமைப்போம், நல்லா சாப்பிடுவோம்.
ஹலோ மக்களே, இன்றைக்கி நம்ம கற்றது சமையலில் தேங்காய் பாறை மீன் ஃப்ரை பண்ண போகிறோம். பாருங்கள், மீன் அழகாக கட் பண்ணி வாங்கி வந்து மஞ்சத்தூள் போட்டு அழகாக நம்ம என்ன பண்ணிட்டோம்னா க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறோம். இப்போ இதுக்கு தேவையான பொருள் நம்ம என்ன மசாலா சேர்க்க போகிறோம் என்னென்னா, வீட்டில் இருக்கிற மசாலா தான். கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கிறோம். பாருங்கள், கொஞ்சம் மஞ்சத்தூள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குழம்பு மிளகாத்தூள் நாங்கள் போடுறோம். நீங்கள் வந்து தனித்தனியாக போடணுன்னா போட்டுருங்க. அதாவது வெறும் மிளகாத்தூள், சீரகத்தூள், தனியாத்தூள்லாம் போடுவீங்களா, அதை சேர்த்து போடுறோம். நாங்கள் சேர்த்து அரைச்சதுனால இது நாங்கள் இந்த சேர்த்துக்கிறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கரம் மசாலா கொஞ்சம் போட்டுக்க போகிறோம். கரம் மசாலா போட்டுக்கிறோம். இப்போ நம்ம கலர் வேணும்னா கூட சில பேர் காஷ்மீர் பவுடர் போட்டுப்பாங்க. நம்ம வந்து என்ன பண்ணோம்னா காஷ்மீர் சில்லி பவுடர் தனியாக வாங்கி வச்சுருக்குறோம். ஸோ அதுக்காக கொஞ்சம் போட்டுக்கலாம் கலருக்காக. பாருங்கள், போட்டாச்சு. உப்பு வந்து நம்ம இப்போ சேர்த்துருவோம். உப்பு கொஞ்சம் போட்டுருவோம். சூப்பரான இருக்குங்க, அருமையான மீன் நாங்கள் வாங்கினோம். நல்லா அழகாக சூப்பரான தேங்காய் பாறை மீன். இப்போ இதுக்கு நம்ம தேவையான அளவு உப்பு போட்டாச்சு. இப்போ இதில் வந்து நம்ம என்ன பண்ணோம், தண்ணி ஊற்றி கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணோம்னா ஒரு அரை எலுமிச்சம்பழம் இருந்தால் போடுங்க. இது வந்து ஆப்ஷனல் தான், இருந்தால் போடுங்க, இல்லைன்னா பரவாயில்ல. அந்த கொஞ்சம் புளிப்பு காரம் சாதத்துக்கு சூப்பராக இருக்கும். அப்படி எலுமிச்சம்பழம் இல்லைனாலும் பரவாயில்ல. அழகாக நம்ம என்ன பண்ணலாம்னா அந்த தண்ணி மிக்ஸ் பண்ணி மசாலா ரெடி பண்ணி வச்சுப்போம். எலுமிச்சம்பழம் போட்டால் கொஞ்சம் டேஸ்ட்டு சுவையாக இருக்கும். பாருங்கள், இப்போ அழகாக நம்ம என்ன பண்ணலாம், மிக்ஸ் பண்ணிக்கலாம். அந்த விதையெல்லாம் எடுத்துடுங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிப்போம். நல்லா கொஞ்சம் கிரேவி மாரி, அதாவது மீனில் ஒட்டுற அளவுக்கு, ரொம்ப கொஞ்சம் கிரேவியாக, ரொம்ப தண்ணியாக போட்டுறாதீங்க, அப்புறம் ஒட்டாது. கொஞ்சம் கிரேவியாக பண்ணிட்டோம்னா அந்த மசாலா ஒட்டும். இப்போ நம்ம வந்து என்னென்னா இந்த மசாலா போட்டுட்டு சில பேர் வந்து ஃப்ரீசரில் வச்சு ஒரு ஒன் ஹவர் வைங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து பொறுமையாக செய்கிறதுக்கான ஒரு ஆப்ஷனல் தான். இப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னா, நம்ம இப்போ உடனே ஃப்ரெஷ்ஷாக வந்து அப்படியே நம்ம என்ன பண்ண போகிறோம், ஃப்ரை பண்ண போகிறோம். ஸோ அதனால இந்த மசாலா வச்சு நம்ம போட்டு உடனே பண்ணிக்கலாம், தப்பு இல்லை. அந்த மாதிரி ஒரு மசாலா வந்து மீனில் ஊற வச்சு செஞ்சாலும் தப்பு கிடையாது, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது ஒரு ஸ்டைல், இது நம்ம இப்படியே பண்ண போகிறோம். ஸோ இப்போ வந்து நம்ம கேஸை வந்து பற்ற வச்சுக்கலாம். கேஸை பற்ற வச்சு அந்த தவா நம்ம வைக்க போகிறோம். பாருங்கள், தவா வச்சாச்சு.
பாருங்கள், அதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிடுவோம். நம்ம அது வரைக்கும் இது என்ன பண்ணலாம், இந்த மசாலா நம்ம அப்படியே வச்சு இதில் இதிலே கொஞ்சம் வச்சுருவோம். இது வந்து ஊற வைக்கணும்னு அவசியம் இல்லை, நம்ம உடனே பண்ண போகிறோம். அப்படி வேணும்னா கூட ஊற வச்சுக்கலாம், ஊற வச்சு கூட பண்ணிக்கலாம். அந்த மசாலாலாம் ஊறணும். இது நல்லா இப்போ அழகாக பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இப்போ நம்ம வந்து எண்ணெய் ஊற்றி வச்சுருவோம். பாருங்கள், இப்போ நம்ம இதேமாரி மிக்ஸ் பண்ணி வச்சுப்போம். எண்ணெய் சூடாயிடும். மிக்ஸ் பண்ணி வச்சு இப்படி ஒரு ஒரு மீனாக தான் நம்ம பண்ண போகிறோம். சரிங்களா? இப்படியே வச்சு தான் ஒன்று ஒன்றா பண்ண போகிறோம். ம் பாருங்கள், எண்ணெய் சூடாயிடுச்சு, சத்தம் கேட்டுக்கோங்க. இப்போ அழகாக என்ன பண்ணலாம், ஒவ்வொரு மீனும் எடுத்து அப்படியே வறுக்க போகிறோம். பாருங்கள், சூப்பர். பாருங்கள் மீன் பாருங்கள், எப்படி வஞ்சரம் மீன் மாரி இருக்குங்க. வஞ்சரத்தை விட இன்றைக்கி வந்து தேங்காய் பாறை மீன் விலை அதிகமாக போச்சு. ஒரு கிலோ அறநூறுவா கொடுத்து வாங்கிட்டு வந்திருக்கோம். நல்லா பெருசாக தான் இருக்குது மீன். பாருங்கள், சூப்பரான தேங்காய் பாறை ஃப்ரை ரெடி ஆகிட்டே இருக்குது. அவ்வளோதான். இது கொஞ்சம் வந்து மேலே கூட எண்ணெய் வேணால் ஊற்றிக்குங்க. அதாவது கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஏன்னா ரொம்ப நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா இந்த மசாலா வந்து அந்த தவால ஒட்டிக்கும். ஸோ அதனால் மீடியம் ஃப்ளேம் வச்சுங்க. மேலே கீழே கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டிங்கன்னா சூப்பரான தேங்காய் பாறை மீன் ஃப்ரை ரெடி ஆகிட்டே இருக்குது மக்களே. கொஞ்சம் நேரம் நல்லா அது வெந்த பிறகு ஒரு பக்கம் வெந்த பிறகு ஒரு பக்கம் வந்து திருப்பி போட்டுக்கலாம். நல்லா அருமையான மீனுங்க. நீங்கள் வேணா கூட மூடி தான் மூடி போட்டுக்கலாம், பரவாயில்ல. இப்போ நம்ம உடனே சாப்பிட போகிறதுனால நாங்கள் வந்துட்டு அப்படியே சுட சுட அப்படியே ரெடி பண்ணிகிட்ருக்கோம். கொஞ்சம் இது வந்து வேகட்டும் ஒரு சைடு, அதுக்கப்புறம் நம்ம திருப்பி வேக வைக்கலாம். பாருங்கள் மக்களே, நல்லா ஃப்ரை பண்ணியாச்சு. சூப்பராக வெந்திருக்கு. நம்ம திருப்பி போட்டுட்டோம் ஏற்கனவே. ஸோ பாருங்கள், இப்போ நல்லா அருமையாக இருக்குது பாருங்கள். நல்லா வெந்துருச்சு, நல்லா மொறுமொறுன்னு இருக்குது. இப்போ நம்ம வந்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிப்போம். பாருங்கள், அற்புதமான நல்லா அப்படி பாருங்கள், சூப்பராக மீன் உடையவே இல்லை, ஃப்ரெஷ்ஷான மீன். பாருங்கள் மக்களே, நீங்களும் இது போல் செஞ்சு சாப்பிடுங்க. சூப்பரான சுவையில் இருக்கும் தேங்காய் பாறை மீன் ஃப்ரை. தொடர்ந்து நம்மளுடைய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. ஓகே மக்களே, நம்ம அடுத்த வீடியோ சந்திப்போம். பாய்.
ஹலோ மக்களே, welcome to கற்றது சமையல். நல்லா சமைப்போம், நல்லா சாப்பிடுவோம்.